எல்லோருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்துல அதிமுக போட்டியிடுமா, இல்லை அந்த சின்னத்தை முடக்கிவிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் வாக்கு வங்கியை பலப்படுத்துகிற செயல்ல பாஜக முயற்சிக்க, அதற்கு இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேரும் ஒத்துழைத்து பாஜகவை வளர்த்து விட போகிறார்களா? இன்றைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தல் என்பது நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த தேர்தல் அட்டவணை தேதிகள் வெளியிடப்பட்டிருக்கு. அப்ப இதுல எடப்பாடி பழனிசாமி அவர் சார்பாக ஒருவரை களமிறக்குகிறார், ஓ பன்னீர்செல்வம் அவர் சார்பாக ஒருவரை களமிறக்கிறார். அப்ப இதுல பிரச்சனை எங்கன்னா, அப்ப ரெட்டலை சின்னம் கிடைக்குமா? அப்ப ரெண்டு பேருமே ரெட்டலை சின்னத்தை கேட்கிற பொழுது ரெட்டலை சின்னம் முடங்குவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப முடங்குச்சுன்னா திரும்ப மனது வைத்தால் பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களோடு கூட்டணி அமைத்தால் அந்த இரட்டை சின்னம் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம், அவர் உருவாக்கிய அந்த சின்னம் என்பதை இந்த இரண்டு துரோகிகளும் நிச்சயமாக அழித்தெறித்துவிட்டு, இது மறைமுகமாக, இது ஒரு சாதாரண கட்சியில் இருக்கிற குப்பை சுப்பை யாரு வேணாலும் ஒரு அடிப்படை உறுப்பினர்களுக்கு கூட தெரிந்த விஷயம், கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக களமிறங்கினால் ஈரோட்ல நம்ம வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் மிக அதிக கெட்ட பெயரை இந்த குறுகிய காலத்துல பெற்றிருக்கிறாங்க. அப்ப வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இரட்டை இலை சின்னத்துல கட்சி ஒற்றுமையாக இந்த தேர்தல் களத்தை சந்தித்தால். ஆனால் தெரிந்தே திமுக இபிஎஸ் ஓடு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. இவர்கள் வாங்கிய அந்த லஞ்சம் ஊழல் வழக்குகளை மேற்கொண்டு அவர்கள் தொடரக்கூடாது என்பதற்காக அதிமுகவை சிதைக்கிற முயற்சியில இவர்கள் இருக்கிறாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் தமாகல இருந்த வாசன் அவர் கிட்டத்தட்ட பிஜேபியில ஐக்கியமாகிற முடிவுல இருக்கிறார். அவருடைய வேட்பாளர் தாமரை சின்னத்துல, பாஜக சின்னத்துல போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரெட்டலையை முடக்கிவிட்டு பாஜக வளர்வதற்கு மறைமுகமாக நேரடியாகவே இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே ஒத்துழைக்கிறாங்க. அப்ப அதிமுகவை அழித்து விட்டு பாஜகவை வளர்த்த வேண்டும், திமுகவோடு மறைமுக ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டு அதிமுகவை அழித்து திமுகவை தேர்தல்களில் வெற்றி பெற வைக்க வேண்டும். இந்த சிந்தனையோடு செயல்படுகிற இவர்கள்.
அப்ப இவர்களிடத்திலிருந்து அதிமுக கட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த இயக்கத்தை, சின்னத்தை எப்படி மீட்டு எடுப்பது? இப்படி ஒரு சூழ்நிலை அமைகிற பொழுது இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் எப்படி அமையும்? வழக்கமா பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் ஏப்ரல் மாசத்துல கர்நாடகாவுக்கு சட்டசபை தேர்தல் நடக்கிற பொழுது சேர்ந்து நடக்கணும். இப்ப பிப்ரவரி மாசத்துல நடக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆமா.
ஏப்ரல் மாசம் கர்நாடகா சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடக்கிற பொழுது நடத்தலாம். ஆனா திட்டமிட்டு பாஜக சின்னத்தை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப பிப்ரவரி மாசமே இந்த தேர்தலை வந்து நடத்துறாங்க. இபிஎஸும் ஓபிஎஸும் இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு யாரேனும் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்தா கூட சின்னம் காப்பாற்றப்படும். ஒரு தடவை சின்னம் முடங்கிடுச்சுன்னா அதை மீட்டு எடுப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஏன்னா அந்த முடக்கத்துல பாஜக தனித்து நின்று ஒரு வாக்கு வாங்குற பொழுது அந்த வாக்கு வங்கியை உயர்த்தி கொள்வதில் தான் அவர்கள் முனைப்பாக இருப்பாங்க. அப்ப அது வந்து அதிமுகவுக்கு பலகீனமா இருக்கும். இதை இபிஎஸும் ஓபிஎஸும் புரிந்து கொண்டு செயல்படுவதாக தெரியல. சாதி, அதாவது அந்தந்த பகுதியில இருக்கிற பெரும்பான்மையான சமுதாயத்தை பார்த்து நிறுத்துறதுங்கிறது அது அரசியல். ஆனா சாதி ரீதியா வந்து ஒரு சாதியை ஆதரிச்சு ஒரு சாதியை எதிர்த்து ஒரு சாதியில எல்லாரையும் புறக்கணிச்சு செய்யறதுங்கிறது அது தாங்கிக்க மாட்டாங்கல்ல.
ஆமா, அரசியல் அது வந்து
இவங்க அந்த சாதிய அரசியலை வளர்த்து விடுறாங்கல்ல. அதிமுகல சாதாரண தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியட்டும்.
ம்.
அது சின்ன இதுல வந்து கிடைக்குமா முடங்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்புறம் இபிஎஸ் தனியா, ஓபிஎஸ் தனியா, சசிகலா தினகரன் தனியா, பிஜேபி தனியா அப்படின்னு வரையில பாத்தீங்கன்னா திமுக சுலபமா ஜெயிச்சுட்டு போவாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்து ரெட்டலை சின்னம் போட்டி போட்டா ரொம்ப எளிதா வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி.
தொகுதி.
ஒன்றுபட்ட அதிமுகவாக ரெட்டலை சின்ன களத்துல நின்னா இடைத்தேர்தலாக இருந்தாலும் அதிமுக அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கலாம். ஏன்னா இந்த திமுக அதிக கெட்ட பேரோட இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்ப அந்த வெற்றி பெற வாய்ப்பை இவங்க மேல கேஸ் எல்லாம் வரக்கூடாது, ஊழல் வழக்குகள்ல இவங்க மாட்டக்கூடாது என்பதற்காக திமுகவை வளர்த்து விடுறதுக்கும் மத்தியில இருக்கிற பாஜகவை வளர்த்து விடுறதுக்கும் அதிமுகவை அழிக்கிற முயற்சியில இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா 4 பேருமே போட்டி போட்டுக்கிட்டு பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறாங்க. திமுகவோடையும் மறைமுக ஒப்பந்தத்துல இருக்காங்க. நிறைய பேர் அதிமுக தொண்டர்கள் ஒரு 10 லட்சம் பேராவது பொது வெளியில வந்து இந்த மாதிரி கருத்து சொல்லையில தான் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு போகும்.
ஆ.
இல்லைன்னா ஊடகத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை எழுதி அதை ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கிடுவாங்க.
நிச்சயமா.
அதனால அதிமுக தொண்டர்கள் வாக்காளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத
ஆ, கரெக்ட்.
ஆ.
வெளி உலகத்தை கொண்டு வரணும். அடுத்து மாவட்ட வாரியாக நம்ம கூட்டங்களை போட்டு அந்த ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுக்கு அப்பாற்பட்டு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை. இப்ப நீங்க சொன்னீங்க எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த அதிமுக அந்த விதிகள், நான் தான் முதல் முதல்ல அந்த கேஸ் போட்டேன்.
ஆமா. ஆமா.
அதாவது அந்த விதிகள் எல்லாம் சொல்லி தொண்டர்களாலதான் தலைமைங்கிறது அந்த விதி, அதெல்லாம் எல்லா இதையும் நான் தான் அந்த வழக்குல கொண்டு வந்து போட்டு தொண்டர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்னு போட்டோம்.
ஆமா. ம்.
அதனாலதான் இவங்க வந்து இப்ப அந்த தொண்டர்களால தலைமைங்கிறதுக்கே வந்தாங்க.
ஆமா.
இப்ப கட்சி பிளவுபடாம ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற தலைமையாக இருக்கணும், லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்டதா இருக்கணும், பிஜேபிக்கு அடிபணியாத தலைமையாக இருக்கணும்.
ஆ. ஆ. ம்.
அந்த மோடியா லேடியான்னு அம்மா கேட்டாங்க பாருங்க, அந்த மாதிரி திமுகவை களத்துல நின்று வீழ்த்தணும், கூட பாஜகவுக்கு அடிபணியாம அவர்களே எதிர்த்து நிக்கணும்.
இருக்கணும். ஆமா.
அப்படிப்பட்ட தலைமையை உருவாக்குற பணியில தான் நம்ம இருக்கிறோம்.
ஆ.
நிச்சயமா நம்ம அதுல வெற்றி பெறுவோம்.
ஆ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு உயிர் எழுதி வச்சிருக்கிறார். அவரது மறைவுக்கு பின்னால 87 அன்றைய தேதியில அவரோட இருக்கிறவங்க, நான்லாம் அன்னைக்கு அவரோட எம்எல்ஏ, அதுல 80% பேர் யாரை ஏத்துக்கிறாங்களோ அவங்க தலைமையில தான் கட்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உயிர் எழுதி வச்சிருக்கிறாரு.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறாரு.
சரிங்க சார்.
எடப்பாடி தனியா நிக்கலாம்னு நினைக்கிறாரு, ஓபிஎஸ் தனியா நிக்கலாம்னு நினைக்கிறாரு. பேசாம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாங்கன்னா நம்ம அதிமுகவை மீட்டு எடுத்து தொண்டர்களுக்கு உண்டான கட்சியை நம்ம அதை கொண்டு போயிடலாம்.
ஆமா.
ஒரு 10 லட்சம் தொண்டர்கள் எழும்பி இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னாலே இந்த கட்சியில அப்பதான் இவங்களுக்கு வந்து உரைக்கும். இதுதான் அதிமுக தொண்டர்களின் ஒட்டுமொத்த குரலாக இருக்கு. நிச்சயமா வலிமை மிக்க ஒன்றுபட்ட லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட தலைமையால அதிமுக வலிமையாக அம்மா காலத்தை போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல ஒரு வலிமையான இயக்கமா நம்ம கட்டமைப்போம். இந்த ஈரோடு சட்டமன்றத்துல இன்னும் என்ன நடக்குது இன்னும் அடுத்த சில நாட்கள்ல என்பதை பார்ப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.